ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இந்த அமர்வில் தற்போது அமர்ந்திருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையை நான் துவங்குகின்றேன். கடந்த தினங்களாக நாம் இரு பாகங்களாக பேசியிருக்கின்றோம். இஸ்லாமும் கல்வியும் என்ற தலைப்பின் கீழ் இரண்டு பாகங்களை பேசியிருக்கின்றோம். அதில் இரண்டாவது பாகத்தில் 7 வானங்களை பற்றியும் பூமியை பற்றியும் நாம் பேசினோம். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி, இதை பற்றி அல்லாஹ் சிந்திக்க சொல்லியிருக்கிறான் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். அந்த சிந்திக்கிறதுக்கு நவீன உலகில் இப்போதைக்கு உள்ள ஆராய்ச்சியின் மூலமாக இதையும் அதையும் ஒப்பிட்டு ஒவ்வொரு கருத்தையும் நாம் பேசியிருந்தோம். அப்படி நம்ம பேசும்போது என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இல்லை கண்டிப்பாக சந்தேகம் என்பது வரும், ஏன்னா இது அறிவியல் தொடர்பானது. சந்தேகம் வரும் பட்சத்தில் அதை விளக்குவதற்கும் நாம் தயாராக இருக்கிறோம். ஒருவேளை இந்த உரையை திருப்பி நிகழ்த்தணும் அப்படின்ற அந்த நிர்பந்தம் இருந்தால் கூட நம்ம நிகழ்த்துவதற்கும் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இப்போ அதனை ஒட்டி சில சந்தேகங்களை நமது சகோதரர்கள் நம்மிடம் கேட்டார்கள். முதலில் என்ன சந்தேகம் அப்படின்னா, 7 அடுக்குகள் கொண்ட வானமா அல்லது 7 வானமா அப்படிங்கிறது ஒரு டவுட் இருக்குது. குரான்ல என்ன வருது அப்படின்னா, உங்களுக்கு மேலே 7 அடுக்குகளை கொண்ட வானத்தை படைத்துள்ளோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். 7 வானங்களை அடுக்கடுக்காக படைத்திருக்கோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இப்போ இதோட அடிப்படை பொருள் என்பது ஒன்று தான். அது 7 அடுக்குகள்னு சொல்லிக்கலாம், இல்லை 7 வானம்னு சொல்லிக்கலாம். உதாரணமாக ஒரு பிரதமர் இருக்கிறார் என்றால் அவருக்கு 7 அடுக்குகள் கொண்ட பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஒரு சிலர் 7 அடுக்குகள் கொண்ட பாதுகாப்பு பிரதமருக்கு வழங்குறாங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் பிரதமருக்கு 7 வகையான பாதுகாப்பு கொடுக்குறாங்களாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் 7 பாதுகாப்பு பிரதமருக்கு கொடுக்குறாங்களாமாப்பா அப்படிம்பாங்க. அப்போ இதோடைய கரு என்ன, இதோடைய மூலப்பொருள் என்ன அப்படின்னா, 7 அடுக்குகள் கொண்ட வானம் தான். அது அடுக்குன்னு சொல்லலாம், இல்லை 7 வானம்னு சொல்லிக்கலாம். இரண்டுக்குமே ஒரே பொருள் தான், அடுக்குன்னு சொல்லிக்கலாம், வானம்னு சொல்லிக்கலாம். இது முதல்ல கிளியர் ஆகிப்போம். அடுத்து வானம் அப்படின்னா அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, இந்த பூமியிலோட மேற்பரப்பு இருக்குல்ல, இப்போ நம்ம நிற்கிறோம்ல, இதுல இருந்து விண்வெளி வரைக்கும் வானம் தான். அப்போது அதுக்கு என்ன இங்கிலீஷில் வருதுன்னா, from the earth surface to space, இதுதான் வானத்துடைய பொருளாகும். இப்போ என்ன ஒரு கேள்வி வருது அப்படின்னா, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த 7 அடுக்கு சொல்கிறீங்களா, அதுவும் இஸ்லாத்தில் சொல்லியிருக்க குரானில் சொல்லியிருக்க அந்த 7 அடுக்கும் ஒன்று தாங்கிறத நாங்கள் எப்படி நம்புறது, மேலும் சான்றுகள் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு 3 விஷயங்களை எடுத்து வச்சு ஒப்பீடு பண்ணி தான் நம்ம இந்த முடிவுக்கு வரோம். எப்படின்னா, புகாரி 349வது ஹதீஸில் வருகிறது, நம்ம எல்லாருக்கும் தெரியும், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்வெளி பயணம் மேற்கொண்டாங்க, மிஹ்ராஜ் பயணம்.
அந்த மிஹ்ராஜ் பயணத்தின் போது என்ன நடந்தது அப்படின்னு ரசூல்லா சொல்கிறாங்க அப்படின்னா, முதல் வானத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொரு வானத்திலையும் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு போய் ஆறாவது வானத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தோம்னு சொல்கிறாங்க. ஆறாவது வானத்துக்கு மேலே டேரெக்டாக எங்கே போகிறாங்கன்னா வானத்தின் எல்லையான சிதறத்துல் முன்தகாவுக்கு தான் போகிறாங்க. அங்கே போகும்போது சில வண்ணங்களால் அது சூழப்பட்டு இருக்கிறது. அது என்னன்னு ரசூல்லா அவர்களே புலப்படவில்லை. மேலும் சொர்க்கத்தை பார்க்குறாங்க, நரகத்தை பார்க்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு அவங்க அவங்க நபித்தோழர்கிட்ட பதிவு பண்ணுறாங்க. அது ஹதீஸாக நமக்கு இருக்கிறது, நம்ம படிக்கிறோம் 349 புகாரியில். இப்போது அதையே இங்கே ஒப்பிட்டு பாருங்க. நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு அடுக்கா ட்ரோபோஸ்பியர் அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லி லாஸ்ட்டில் ஆறாவதாக என்ன இருக்குன்னா எக்ஸோஸ்பியர் இருக்குது. இங்கேயும் ஆறாவது வானத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்துட்டு நேராக விண்வெளிக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டாங்க. நம்ம சொன்னதில் எக்ஸோஸ்பியர் அது என்ன செய்யுது, இந்த வளிமண்டலத்துடைய காற்று எல்லாத்தையுமே வாங்கி விண்வெளி பக்கம் அனுப்பிடுது. இந்த இதோட பவுண்டரி, அதாவது இந்த நவீன ஆராய்ச்சி பண்ணியிருக்கக்கூடிய பவுண்டரி, விண்வெளியோட பவுண்டரி என்னங்கிறது தெரியல. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, வானத்துடைய எல்லைக்கு போயிட்டாங்க. இந்த ஆறு இந்த ஆறு மேட்ச் ஆகுது. இப்போ அந்த ஆறும் இந்த ஆறும் ஒன்று தான் அப்படிங்கிறத நம்ம எதன் அடிப்படையில் வரோம்னா, ஒருவேளை நவீன உலகில் வந்து மூணாவது அடுக்குலேயே எக்ஸோஸ்பியர் இருந்து மூணாவது அடுக்குலேயே விண்வெளி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மூணாவது அடுக்கு மேலே விண்வெளி தான் அப்படின்னு ஒருவேளை கருத்து இருந்திருந்தா அந்த ஒப்பீட்டை நம்ம எடுத்துருக்க போகிறது கிடையாது. ஒருவேளை பத்தாவது அடுக்கு மேலே தான் விண்வெளி இருக்குது, அது வரைக்கும் வானம் தான், அது வரைக்கும் அடுக்குகள் தான் இருக்குது அப்படின்னு ஒருவேளை ஒப்பீடு வந்திருந்தா கூட, ஒரு ஆராய்ச்சி வந்திருந்தா கூட அந்த ஒப்பீட்டை நம்ம எடுத்துருக்க போகிறது கிடையாது. ஆனால் இந்த இரண்டுமே ஒப்பீடு ஓரளவுக்கு ஈக்குவலாக ஆயிடுது. இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி நீ சொல்கிற சரி இது ஓகே, ரெண்டுமே ஒன்றுனே வச்சுப்போம். இந்த 10 கிலோமீட்டர் இதெல்லாம் நம்ம சொன்னோம்ல, இதெல்லாம் நவீன உலகத்துடைய ஆராய்ச்சி. இந்த 10 கிலோமீட்டர்ல தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்களா? அப்போ அடுத்து தான் வந்து இவங்க இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்களான்னு இப்படிலாம் சில கேள்விகள் வருது. மறைவானவற்றை அல்லாஹ் தான் அறிவான். நமக்கு ரெண்டு தோல் புறத்துலையுமே மலக்குமார்கள் இருக்கிறதா நம்ம நம்புகிறோம். அதை நம்ம யாராவது பார்த்துருக்குறோமா? கிடையாது. ஒப்பீடு அளவில் ஒரு islam அல்லாதவர்கள்ட்ட நம்ம முதல்ல விளக்குறோம் அப்படின்னா இயற்கை சம்மந்தமாக பேசுவாங்க. அந்த இயற்கை சம்மந்தமாக அல்லாவே என்ன சொல்கிறான், இதை பற்றி நீங்கள் சிந்தித்து பார்க்கவில்லையா, இந்த 7 அடுக்காக கொண்டு இருக்க இதை நீங்கள் பார்க்கவில்லையான்னு கேட்குறான். அப்போ ஓரளவுக்கு நம்ம ஒப்பிட்டு பார்த்துடணும்ல, அதன் அடிப்படையில் நம்ம ஒப்பிட்டு பார்த்துருக்கோம். இது ரெண்டு இது நான் உதாரணத்தை சொல்லியிருக்கிறேன். மூணாவதாக என்னன்னா, இப்னு கசீர் அவர்களுடைய தமிழுரை, அந்த குரானுடைய வசனத்தை எடுத்து அதனுடைய விரிவுரையில் பார்க்கும்போது தெளிவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுவாக உலகம் முதல்ல பூமி எப்படி முதல்ல இருந்துச்சுன்னா தட்டையாக இருந்துச்சுன்னு ஒரு கண்டுபிடிப்பு முதல்ல இருந்துச்சு. காலப்போக்கில் அந்த ஆராய்ச்சி என்பது பூமி உருண்டதாங்கிறது ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபணமாக்கப்பட்டது. இப்போ அதை தான் நம்ம எல்லாமே நம்பிட்டு இருக்கிறோம். காலத்தினுடைய ஒவ்வொரு கட்டம் போகும்போது ஆராய்ச்சிகள் என்பது எப்படி வேணாலும் மாறலாம், நிலையானது கிடையாது. ஆனால் என்ன அப்படின்னா, இந்த ஆராய்ச்சியின் மூலமாக நம்ம நடப்பு இதை நம்ம ஒப்பிட்டு பார்த்துக்க வேண்டியதுதான். உதாரணத்துக்கு இப்னு கசீர் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, யூனிவர்ஸுங்கிறது இருக்குது பேரண்டம். இந்த பேரண்டத்தில் 7 அடுக்காகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது இதுதான் பேரண்டம், இந்த ஸ்பேஸ், இது பூமி. இந்த பூமி எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கோ அந்த பகுதியை மட்டும், இந்த பகுதியை மட்டும் நீ 7 அடுக்காக அப்படின்னு கூட நீங்கள் புரிஞ்சிக்கலாம். எப்படி வேணாலும் புரிஞ்சிக்கலாம். ஏன்னா அறிவியல் என்பது ஓரளவுக்கு தான் மேட்ச் ஆகும். ஏன்னா காலத்தினுடைய போக்கில் ஒவ்வொன்று அவங்க ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே போகிறாங்க. முதல்ல எப்படி இருந்துச்சுன்னா, சனி கிரகம், செவ்வாய் கிரகம், வியாழன் இப்படி இருக்குல்ல, இதெல்லாம் ஒவ்வொரு வானங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த இது ஹிஸ்ட்ரி அப்படியே மாறிடுச்சு. இப்போதைக்கு என்னன்னா, முதல்ல 2 லேயர் ஒருத்தவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இது குறிப்பிட்ட ஒரு ஆளுக்குள்ள அடங்காமல் எல்லாரும் இன்க்ளூட் பண்ணி உலகத்தில் உள்ள எல்லா அறிஞர்களும் ஏற்றுக்கிட்ட ஒரு விஷயம்தான் இது. இந்த 3 விஷயத்தையும் எல்லாத்தையும் பார்த்து தான் நம்ம ஒரு ஒப்பீடுக்கு வரோம், ஒரு முடிவுக்கு வரோம். சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த 6 அடுக்கு இந்த 7 அடுக்கு சேர்ந்தது தான் ஒரு வானம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. எல்லாத்தோடைய அடிப்படை பொருளையும் எடுத்து பார்த்தோன்னா அப்படி வரல. ஒருவேளை அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதை ஆதாரப்பூர்வமாக கொண்டு வந்து நம்மக்கிட்ட காட்டினாங்க அப்படின்னா அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணி அது உண்மையா, அந்த கூற்று உண்மையாங்கிறத ஆராய்ச்சி பண்ணி ஒருவேளை தவறு இருக்கும் பட்சத்தில் அதை நாம் ஏற்றுக்கொள்வதற்கு சற்றும் தயங்கியவனாக நம்ம இருக்க போகிறது கிடையாது என்பதை நான் மீண்டும் தெளிவுபடுத்துகிறேன். ஆனால் அதுபடி எந்த ஆராய்ச்சி இது வரைக்கும் நம்ம பார்க்கல. நம்ம பார்த்தது எல்லாமே ஒப்பீடு பண்ணி நம்ம இப்போ உங்ககிட்ட நம்ம சொல்கிறோம். அடுத்து இரண்டாவது சந்தேகம் என்ன அப்படின்னா, முதல் வானத்தில், அதாவது குர்ஆன்ல ஒரு வசனம் வருது, உங்களுடைய சமீபத்தில் இருக்கக்கூடிய வானத்தில் விளக்குகளால் அலங்கரித்துள்ளோம் அப்படின்னு ஒரு வசனம் வருது. அதை பற்றி நம்ம விளக்கும் போது என்ன சொல்லிட்டோம் அப்படின்னா, முதல் வானத்தில் நட்சத்திரமும் இருக்குது, நிலாவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். ஆக்சுவலாக நிலாவனுடைய வெளிச்சமும் நட்சத்திரங்களுடைய வெளிச்சம் தான் இருக்கிறது. அந்த சொற்றொடர் என்பது அப்படியே போகிற போக்கில் தவறாக நான் பேசிட்டேன், அது தவறு தான். அது என்னன்னா, நிலவுடைய வெளிச்சமும் நட்சத்திரங்களோட வெளிச்சமும் தான் இருக்கிறது. நிலாவுடைய அமைப்பை பற்றி நம்ம பார்க்கும்போது நம்ம இங்கேருந்து விசிபிளாக இருக்கும், நம்ம இங்கேருந்து நேரடியாக கண்ணாடி பார்க்கலாம். ஆனால் அதனுடைய சொந்த வெளிச்சம் வந்து அது கிடையாது. நிலாவுக்கு சொந்த வெளிச்சம் கிடையாது. நிலா என்பது சூரியன்லேருந்து வெளிச்சத்தை வாங்கி அந்த வெளிச்சத்தை பூமிக்கு தருது. ஒவ்வொரு வளிமண்டலத்துடைய ஒவ்வொரு அடுக்குகள் கடந்து நம்ம பூமிக்கு வரும்போது அது வேற கலர், நம்ம இப்போ பார்க்குறோம்ல அந்த கலரில் இருக்குது. இது நிலாவுடைய இது. நிலா வந்து 3,84,000 கிலோமீட்டருக்கு அப்பால் தான் இருக்குது. அது வந்து முதல் வானத்தில் கிடையாது. ஆனால் நிலாவுடைய வெளிச்சம் நம்ம சமீபத்தில் இருக்குது. அதே மாதிரி நட்சத்திரங்களை எடுத்துக்கொண்டாலும் அது பல்லாயிரம் கோடிக்கணக்கான கிலோமீட்டருக்கு அப்பால் தான் நட்சத்திரம் இருக்கிறது. ஆனால் அதனுடைய வெளிச்சம் ஒன்று ஒன்றா வரும்போது நம்ம சமீபத்தில் இருக்கக்கூடிய வானத்தில் அது மின்றா மாதிரி இருக்குதா? ஆனால் ஸ்டாரோட அதோட தன்மை என்னன்னா மின்னாது. ஒவ்வொரு அடுக்குகளையும் ஒவ்வொரு புகை வாயு இருக்குல்ல, அந்த வாயுகள்லாம் இருக்குல்ல, கேஸஸ் இதெல்லாம் ஒன்று ஒன்றையாக ரியாக்ட் பண்ணி ரியாக்ட் பண்ணி ரியாக்ட் பண்ணி இங்கே வரும்போது அது மின்றா மாதிரி இருக்குது. சரி, அந்த மின்றா மாதிரி இருக்கிறத நல்லா ஃபோக்கஸில் பார்த்தீங்கன்னா அது வந்து விட்டு விட்டு தான் எரியும், அமுந்து அமுந்து எரிக்கிற மாதிரி தான் இருக்கும். பிரைட்டாக இப்போ லைட்டாக அப்படி ஒரு கான்ஸ்டண்ட்டாக எரியுதுல அந்த மாதிரி இருக்காது, விட்டு விட்டு தான் எரிக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்தோம்னா விளக்குகளால் எப்படி அலங்கரிச்சிருக்கோமோ, விளக்கு எப்படி அமுந்து அமுந்து எரியுமோ அப்படி தான் ஸ்டார் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிலவுடைய அந்த வெளிச்சத்தை வாங்கி நமக்கு பூமியில் வெளிச்சத்தை இரவு நேரத்தில் தருகிறது. இந்த இரண்டுக்கும் நம்ம விளக்கம் கொடுத்தாச்சு. இது இன்னும் எனக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக ஆதாரபூர்வமாக பேசும் பட்சத்தில் அதை நம்ம மாற்றிக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த ஒப்பீடு எல்லாத்தையும் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அடுத்ததாக ஒரு வசனத்தை சொல்லி இதை நம்ம முதல் உரையிலே சொல்லியிருந்தோம், நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஈமான் கொண்டோர்களே, சூரா முஹம்மதுல 47வது அத்தியாயம் வசனம் 7ல், ஈமான் கொண்டோர்களே நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதவி புரியுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவி புரிவான், மேலும் உங்கள் பாதங்களை அவன் உறுதியாக்குவான் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. முதல்ல ஈமான் கொண்டோர்களே, இது ஒரே ஆயத்து தான். இந்த ஒரு ஆயத்துக்குள்ள எவ்வளோ பொருள் இருக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஈமான் கொண்டோர்களே, ஈமான் எப்படி கொள்றது? பிறப்பின் அடிப்படையில் அப்படியே வந்து கொள்றதா அப்படிங்கிறது இல்லாமல் இறைவனுக்கான ஒரு இலக்கணம், அதன் மூலமாக அவனுடைய படைப்பின் மூலமாக நம்ம பார்த்துக்கிட்டது தெரிஞ்சுக்கிட்டது, இதெல்லாம் வச்சு நம்ம ஈமான் கொள்கிறோம். முதல்ல அதுக்கு தான் நம்ம இரண்டு உரை நிகழ்த்தணும். ஈமான் கொண்டதுக்கு பிறகு என்ன செய்யணும்? முதல்ல அதை நம்ம முழுமையாக கடைப்பிடிக்கணும். முழுமையாக கடைப்பிடிச்சிட்டு அதை மக்களுக்கு மத்தியில் பரப்பணும். அல்லாஹ் என்ன சொல்கிறான், நான் வந்து யாருக்கு இஸ்லாத்தை நாடுறனோ அவங்களுக்கு தான் இஸ்லாத்தை ஏற்றுக்குவாங்க. ஆனால் நபியை நீங்கள் என்ன பண்ணணும், மார்க்கத்தை எத்தி வைக்கிறது தான் உங்களோட வேலை. அவங்க யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதோ அது என்னோட நாட்டம் தான், என்னுடைய நாட்டம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால நீங்கள் ஒரு வருஷம் எல்லாம் வந்து உண்மையை நீங்கள் அழித்துக் கொள்வீர்கள் போலும், நீங்கள் இவங்கெல்லாம் ஏற்றுக்கலன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களே அழிச்சுவீங்க போலயே அப்படின்னு அல்லாஹ் என்ன சொல்கிறான், ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்குறான். அந்த அளவுக்கு என்னன்னா அல்லாஹ் நாடினா தான் இஸ்லாத்தை ஒருவர் ஏற்றுக்கொள்ள முடியும். இப்போ அல்லாஹ் இந்த இடத்துல மனிதரை உயர்த்துறான். எப்படி உயர்த்துறான்னா, என்னுடைய மார்க்கத்தை கடைபிடித்து நீ மக்கள் மத்தியில் பரப்புரை செய்து அழகிய முறையில் அவர்கள் அழைப்பு பணி செய்து அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்தால், இஸ்லாத்தை நீங்கள் பாதுகாத்தால் இது நீங்கள் எனக்கு செய்யக்கூடிய உதவியாகும். இதற்கு மாறாக நான் என்ன உதவி செய்கிறேன், இம்மையிலையும் மறுமையும் உங்களுக்கு பல நன்மைகளை நான் வழங்குவேன். அல்லாஹ்வுடைய உதவி இல்லைன்னா இந்த இடத்துல நம்ம நின்று பேச முடியுமா? இந்த இடத்துல நம்ம இங்கே வந்து உட்கார முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிற காரணத்தினால தான் இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல உடை உடைத்திருக்கிறோம், நம்ம நல்லபடியாக போயிட்டு வரோம், எல்லாமே இருக்கிறோம். இது இல்லைன்னா வராது. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த ஈமான் கொள்றது எப்படிங்கிறத அதை சொல்லிட்டு ஈமான் கொண்டவர்களே அடுத்த வரியில இதை முடிக்கிறான். அடுத்தது உங்களுடைய பாதங்களை உறுதியாக ஆக்கி வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இது என்ன விரிவுரை அப்படின்னா, ஒரு மனிதர் இருக்கிறார், அவருக்கு ஒரு தேவை இருக்கிறது. அந்த தேவையை யாரிடமிருந்து பெறணும் அப்படின்னா அதிகார வர்க்கம், ஒரு கவர்மெண்ட் இருந்தோ அல்லது ஒரு அரசு நிர்வாகத்திடம் இருந்தோ இல்லை வேற ஏதாவது ஒரு பொது நிர்வாகத்திடம் இருந்தோ ஒரு விஷயத்தை தேவையை பெற வேண்டியது இருக்கிறது. ஆனால் அந்த மனிதருக்கு இயல முடியலை. ஒன்று வயசு அதிகமாக இருக்கலாம், இல்லை அவங்க பக்கம் ஒரு நீதி இருக்கும், ஆனால் அந்த நீதியை எடுத்துரைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு போதிய பலங்கள் என்பது இருக்காது. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கலாம், இயலாமல் காரணம் முடியாமல் இருக்கலாம். இந்த காரணத்தினால யாரோட அவர்களுடைய தேவையை பெற முடியவில்லையோ அந்த மனிதருக்காக பிற ஒரு மனிதர் அவங்க போய் அந்த தேவையை உணர்ந்து அதை அதிகார வர்க்கத்திடமிருந்து பெற்றுக்கொண்டால் அவருக்கு எந்த மாதிரியான நன்மைகளை அல்லாஹ் கொடுப்பன்னு சொல்லிட்டு என்ன தெரியுமா சொல்கிறான், கொடுப்பன்னு சொல்கிறான். மறுமையில் சொர்க்கத்துக்கும் நரகத்திற்கும் மத்தியில் ஒரு பாலம் இருக்கிறது. அந்த பாலத்தில் நம்ம கிராஸ் பண்ணும்போதே நம்முடைய கால்களை உறுதியாக்குவான். இது வந்து ஒரு சாதாரணமாக படிக்கும்போது ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இந்த மூணுத்தையும் ஒரே வசனமாக கொண்டு வந்து நீங்கள் பார்க்கும்போது இந்த மூணு இதையும் ஒரே வசனத்தில் அவன் கொண்டு வந்து சுருக்குறான். அதை நம்ம விரிவுரை படிக்கும்போது இது ஒரு ஈமான் கொண்டு விட்டோம், வணக்க வழிபாடு பண்ணுறோம், அந்த வணக்க வழிபாடு மார்க்கத்தை எல்லாத்தையும் மக்கள் மத்தியில் எடுத்துரைக்கிறோம். எடுத்துரைச்சதோட வேலை முடிஞ்சிருச்சா? கிடையாது. இந்த மாதிரி மக்கள் தேவையுடைய மக்கள் இருப்பாங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா பலவீனமாக இருப்பாங்க. அந்த மக்களுக்காக நீ குரல் கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த ஒரு வசனத்திலேயே முடிச்சுட்டான். இன்னைக்கு நம்மளுடைய மிகப்பெரிய தவறுகள் என்ன செய்யறோம்னா, ஒரு பக்கத்து தெருவில் ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த தெருமக்கள் வர போகிறது கிடையாது. இந்த தெருவில் ஒரு பிரச்சனைனா அந்த தெருமக்கள் எனக்கு என்னன்னு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு ஆண்கள் இல்லாத ஒரு வீட்லேயே ஆண்கள் வெளிநாட்டில் பணிபுரிந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நிர்வாகம் சார்ந்த ஒரு பிரச்சனையும் இந்த மாதிரி ஒரு அலுவலர் சார்ந்து ஒரு ஆதார் கார்டு எடுக்கணும்ப்பா வாப்பா போப்பான்னு அந்த நீங்கள் தேவைகளை நிவர்த்தி பண்ணி கொடுத்தா கூட அதுக்கும் இந்த நன்மைகள் தான் சேரும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் தேவையுடையவர்களாக தான் இருக்கிறாங்க. மனிதர்கள் எல்லாமே தேவையுடையவர்கள் தான். ஒருத்தவங்களுக்கு அநியாயமாக அவங்களுடைய இடம் பறி போகும். அந்த நேரத்தில் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து உண்மையாக நீதி இருக்கும் பட்சத்தில் அந்த மனிதர்களுக்காக குரல் கொடுத்து, அவங்களுக்காக குரல் கொடுத்து நாம் அந்த நீதியை பெற்றுக் கொடுத்து விட்டோம் என்றால் நாளைக்கு மறுமையில் அந்த பாலத்தில் கடக்கும் போது நம்மளுடைய கால்களை அல்லாஹ் உறுதியாக வைக்க வைப்பான். சில பேர் அதிகார வர்க்கத்தை நோக்கி கேள்வி கேட்கிறதே ரொம்ப மிகப்பெரிய இதாக இருக்குது. வணக்க வழிபாடுல முழு ஈடுபாடு காட்டி இருக்கக்கூடியவங்களுக்கு கூட பாபர் மஸ்ஜித் வந்து நம்ம கிட்ட இருந்து பறி போச்சு. பறி போகும்போது அதற்கு உண்டான எதிர்ப்புலாம் இருந்துச்சு. ஒட்டுமொத்த சமூகத்தோடைய எதிர்ப்பு இருந்தால் இன்னைக்கு நானோ அபி மசூதி அது இதுன்னு அவன் போக போகிறது கிடையாது. அதே மாதிரி இந்த அதிகார வர்க்கம் என்பது நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம், நிர்வாகத்தில் வந்து பங்கெடுக்கவே கூடாது, இந்த பொறுப்பு என்பது நம்மளை நோக்கி தான் வரணும், நம்மளா பொறுப்புக்கு போகக்கூடாது அப்படின்னு இஸ்லாமுக்குரியதாக ஒரு தவறான கருத்தோட்டம் இந்த நம்ம சமூகத்தில் பரவுது. உலக கல்வி எப்படி மார்க்க கல்வி எப்படின்னு பிரிச்சாங்களோ அதே மாதிரி நம்ம பொறுப்பு நம்மளை தேடி தான் வரணும், நம்ம பொறுப்புக்கு போகக்கூடாதுங்கிற ஒரு கருத்தை இந்த மக்கள் மத்தியில் விதைத்து விட்டு, அதே மாதிரி ஆங்கில மொழி வந்து சுதந்திரம் காலத்தில் வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக நம்ம வந்து ஒரு புரட்சி பண்ணுறோங்கிற பேரில் ஆங்கிலேயத்தையே நம்ம கற்றுக்கொள்ளாமல் இந்த மாதிரிலாம் நம்ம சமூகம் பின்னடைவு சந்திச்சதனுடைய விளைவு தான் இன்றைக்கி நம்ம இந்த அளவுக்கு பின்னடங்கி நம்ம இருக்கிறோம். இன்றைக்கி ஒவ்வொரு மசூதியாக அவன் சொல்லிக்கிட்டே போகிறான், அடுத்து இது பண்ணுவோம், அடுத்து இது பண்ணுவோம். அவன் என்ன செய்கிறான், இந்த நம்ம சொல்கிறோம்ல, நீதியை பெற்று தருவது இஸ்லாத்தில் மிகப்பெரிய பங்கு. இஸ்லாத்தில் வந்து நீதியை பெற்று தருவது என்பது மிகப்பெரிய ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறது. இந்த நீதியை பெற்று தரக்கூடிய சொல்லுகின்ற மார்க்கம் அவன் என்ன செய்கிறான், பாஜக ஒரு நீதிபதியை ஒரு muslim என்ற ஒரு போர்வை இன்னைக்குல ஒரு நீதிபதியை வச்சுக்கிட்டு அவன் தீர்ப்பே கொடுக்குறான். பார்த்தா இந்த மாதிரி muslim தான் கொடுக்குறான், muslim தான் கொடுக்குறான். அந்த நீதிபதி ஆக வேண்டாம் என்று நம்ம islam தடுத்திருக்கிறதா அப்படின்னா அது கிடையாது. இதனுடைய ஒரு விரிவாக்கம் எல்லாத்தையும் தனியாக ஒரு தலைப்பு, இப்போ இந்த பாகத்தை முடிச்சிருவோம், இதை பற்றின தனியாக ஒரு தலைப்புகளை இன்ஷால்லா நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு மெயினாக புரிஞ்சு கொள்வது என்ன அப்படின்னா, ஒரு வசனத்தில் 3 விஷயத்தை சொல்லிட்டான். ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ் உதவி செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான்னு சொல்லிட்டான். அடுத்து அதிகார வர்க்கத்தை நோக்கி யாராட்டி ஏழை இல்லையோ அவங்களுக்காக நீங்கள் குரல் கொடுத்தீங்கன்னா அல்லாஹ் என்ன நன்மையை கொடுப்பான்னு சொல்லிட்டான். இந்த மூணுத்தையும் இப்போதைக்கு இன்ஷால்லா நம்ம பின்பற்றக்கூடிய மக்களாக நம்மளை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. எல்லா புகழும் இறைவனுக்கே என்று கூறி என்னுடைய உரை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.